இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நம்ம ஒரு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா ஒரு சின்ன வீடியோ பார்க்க போறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா forty one years of Raj Tilak. இந்த ராஜ் திலக் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு முப்பத்தொன்னாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆயிருக்கு. கரெக்டாக இன்னியோட பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு வருஷம் முடியுது. இந்த படத்தோட விமர்சனத்தை நம்ம வரிசையாக பார்க்குறோம்ல, அந்த மாதிரி பார்ப்போம். இன்னைக்கு நம்ம ஸ்பெஷலாக என்ன பார்க்க போறோம்னா, இந்த படத்துடைய நூறு நாள் போஸ்டர் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ராஜ் திலக் படத்துடைய நூறு நாள் போஸ்டர் கிடைக்கிறதுக்கு நமக்கு முழு சப்போர்ட்டிவா இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு விஷால் அவர்கள் தான். அவர் பாம்பே போயிருக்கும் போது அவர் நிறைய இடங்கள்ல தேடி இப்போ நம்மளுக்கு இந்த போஸ்டர் தான் அவர் வேற ஒரு நண்பர் மூலமா நமக்கு அனுப்பியிருக்காரு. அதுக்கு முன்னாடியே ராஜ் திலக் படத்துடைய போஸ்டரை எனக்கு வட இந்தியாவை சேர்ந்த ஒரு கமல்ஹாசன் சார் ஃபேனு எனக்கு அனுப்பியிருந்தாரு. தீபக் பட்டேலுங்கிறவர் அனுப்பியிருந்தாரு. ஆனா இதே மாதிரி இன்னொரு பேப்பர் கட்டியும் நமக்கு கிடைச்சது. வட இந்தியாவை சேர்ந்த சுரேந்திரநாத் அப்படிங்கிறவரு எனக்கு யூடியூப் கமெண்ட்ஸ்ல நிறைய மெசேஜஸ் போட்டுக்கிட்டே இருந்தாரு. இந்த படம் இத்தனை நாள் ஓடி இருக்கு, அந்த படம் அத்தனை நாள் ஓடி இருக்குன்னு. அப்படி அவர் கூட நான் கான்வர்சேஷன் பண்ணும்போது தான் இந்த ராஜ் திலக்குடைய போஸ்டர் ஒரு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புனாரு. இதை அனுப்பி கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம லைவா ஒரு போஸ்டரை கண்ணால பார்த்தா தான் இதை நம்ம ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். எப்படி இருந்தாலும் கையில நம்ம நேர்ல அந்த போஸ்டரை பார்த்துட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் விஷால் அவர்கள் இந்த வீடியோவை ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி எனக்கு அனுப்புனாரு. சரி, நானும் உடனே ரிலீஸ் பண்ண வேணாம், நம்ம ராஜ் திலக்குடைய இந்த ஆண்டு விழா நாற்பத்தி ஓராவது ஆண்டு விழால அதை ரிலீஸ் பண்ணலான்ட்டு இப்போ நான் இதை உங்க கண்ணு முன்னாடி சமர்ப்பிக்கிறேன்.
नमस्कार, मेरा नाम हेमंत सिराज है। मैं धर्मेंद्र बहुत बड़ा फ़ैन हूँ और मैं हर फिल्म का पोस्टर मेरे पास है। सो कुछ दिन पहले सब रिक्वेस्ट किए थे कि धर्मेंद्र सर और कमल हासन सर का राजकमल मूवी का पोस्टर चाहिए था, तो मैंने हर घर छान कर देख के बुक में जो पुराने बुक में मेरे पास थे मैंने काट कर उनको भेज दिया। धन्यवाद।
இரண்டாவது போஸ்டர் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா டெல்லி ரிட்ஸ் தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த போஸ்டரும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, உலகநாயகன் கமல்ஹாசனும் சரிகா மேடமும் இணைந்து நடிச்ச ஒரு படம் அப்படின்றது தான் ஒரு பயங்கரமான ஸ்பெஷாலிட்டி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வந்து டிக் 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 படத்துல சரிகா மேடம் ஒரு சீன் வருவாங்க, கொஞ்ச நேரத்துக்கு வருவாங்க. ஆனா இந்த படத்துல உலகநாயகனுக்கு ஜோடியா சரிகா மேடம் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருப்பாங்க.
देखा तो मैं इसकी आंखें निकाल लूंगी।
आंखें तो तुम्हारी नहीं रही आज।
खबरदार जो तूने किसी और लड़की को छुआ भी,
क्या कर लोगी?
खुद भी मर जाऊंगी।
हो गया रे जुल्म हो गया, ना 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 करे मुझको पसंद तेरे होते हुए।
ராஜ் திலக் படத்துல கமல் சாருக்கு வந்து ட்ரையாங்குலர் லவ் ஸ்டோரி, அதாவது அவருக்கு ரெண்டு ஹீரோயின் வந்து ஜோடியா இருக்காங்க.
तो उसकी जान अपनी जान से ज्यादा कीमती मालूम होती है। चलो,
அதுல சரிகா மேடமும் ஒரு ஜோடியா இருக்காங்க. கடைசியில் ஆனா சரிகா மேடமும் கமல் சாரும் பிரிஞ்சிடறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு சோகமான விஷயம்.
तुमने कहा था जब कोई किसी से प्यार करे सफर में जो मुझे कभी न मिल सका।
இந்த படத்துல இவங்க பிரிஞ்சிட்டாலும் ரியல் லைஃப்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
तुम दोनों हो जवां और मैं भी जवां, तुम्हें छोड़ के यहाँ
இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஸ்டாரர் மூவி.
कूद जाती है।
राजकुमारी जी
कफन की तरह कोरी नहीं होती।
लेकिन लेकिन पिताजी मेरी बात तो।
मैं कुछ सुनना नहीं चाहता।
இந்த ராஜ் திலக் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வந்த படங்கள்லே ரெண்டாவது ஹையஸ்ட் கிராசர் படம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
क्या उल्टा है जमाना, ये रेहाना ये सुल्ताना ये रेहाना।
हमारे पास हजार दिल भी होते तो भी आप ही को देते।
இந்த ராஜ் திலக் படம் மல்டி ஸ்டாரர் மூவி, பல சூப்பர் ஸ்டார்கள் இணைந்து நடித்த படம். அது எல்லா ஸ்டேட்லயுமே சும்மா பயங்கரமா ஓடி இருக்கு.
उसे उठे हुए सर से बात थी।
ராஜ் திலக்கின் நாற்பத்தி ஓராவது ஆண்டு விழாவில் இந்த பாரதி கிரியேஷன்ஸின் ஒரு சிறிய சமர்ப்பணம். இந்த போஸ்டரையும் வீடியோவையும் நான் யாருக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ஞானப்பிரகாசம் அவர்களுக்கு தான் சமர்ப்பிக்கிறேன். இந்த ஞானப்பிரகாசம் அவர்கள் நாற்பத்தி நாலு ஆண்டுகளா ராஜ் திலக் நற்பணி இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜ் திலக் படத்துடைய பேரை வச்சுக்கிட்டு தான் நற்பணிகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாற்பத்தி நாலு ஆண்டுகள் நற்பணி பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய நற்பணியை பற்றி சொல்லணும்னாலே ஒரு பயங்கரமாக ஒரு பெரிய வீடியோவே பண்ணணும். ஆனால் இந்த வீடியோவை நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறது அவருக்கே தெரியாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போது தான் சர்ப்ரைஸாக அவர் பார்ப்பார் அப்படின்றத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நிறைய பிளட் டொனேஷன்ஸ், நிறைய நற்பணிகள், நிறைய வந்து விழிப்புணர்வுகள், ஏகப்பட்ட உதவிகள் செஞ்சுட்டு டெய்லி அவர்கிட்ட இருந்து ஏகப்பட்ட மெசேஜஸ் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உலகநாயகனின் நற்பணி இயக்க தோழர்கள் வந்து பறந்து விரிஞ்சு கிடக்குறாங்க. அதில் ஒரு முத்துவாக இருப்பவர் தான் திரு ஞானப்பிரகாசம் அவர்கள். ஞானப்பிரகாசமின் ராஜ் திலக் நற்பணி இயக்கத்திற்கு இந்த ராஜ் திலக் நூறாவது நாள் போஸ்ட் சமர்ப்பணம் என்று சொல்லி இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.